பாட்டி, எங்களுக்கு ஏதேனும் நீதிமொழிகள் கற்பிக்க முடியுமா?
நிச்சயமாக குழந்தைங்களே.
அமருங்கள்.
நாம் இப்போது ஆத்திச்சூடி கற்கப் போகிறோம். குழந்தைகளே, அறம் செய்ய விரும்பு. நல்லொழுக்கமே மனிதனை உயர்த்தும் வழி.
அறம் செய்ய விரும்பு. நல்லொழுக்கமே மனிதனை உயர்த்தும் வழி.
குழந்தைகளே, ஆறுவது சினம். கோபம் அடங்கினால் வாழ்க்கை அமைதியாகும்.
ஆறுவது சினம். கோபம் அடங்கினால் வாழ்க்கை அமைதியாகும்.
இயல்வது கரவேல். முடிந்த உதவியை செய்ய மறுக்காதே.
இயல்வது கரவேல். முடிந்த உதவியை செய்ய மறுக்காதே.
ஈவது விலக்கேல். பிறருக்குக் கொடுப்பதை கைவிடாதே.
ஈவது விலக்கேல். பிறருக்கு கொடுப்பதை கைவிடாதே.
உடையது விளம்பேல். உன்னிடம் உள்ளதை பெருமையாக பேசாதே.
உடையது விளம்பேல். உன்னிடம் உள்ளதை பெருமையாக பேசாதே.
ஊக்கமது கைவிடேல். தைரியத்தை, தன்னம்பிக்கையை ஒரு நாளும் இழக்காதே.
ஊக்கமது கைவிடேல். தைரியத்தை, தன்னம்பிக்கையை ஒரு நாளும் இழக்காதே.
எண் எழுத்து இகழேல். கணிதத்தையும் இலக்கணத்தையும் இகழாமல் அதனை கற்க வேண்டும்.
எண்ணெழுத்து இகழேல். கணிதத்தையும் இலக்கணத்தையும் இகழாமல் கற்க வேண்டும்.
ஏற்பது இகழ்ச்சி. பிறரிடம் யாசித்து பொருள் பெறுவது இழிவான செயல்.
ஏற்பது இகழ்ச்சி. பிறரிடம் யாசித்து பொருள் பெறுவது இழிவான செயல்.
ஐயமிட்டு உண். யாசிப்பவர்கட்கு கொடுத்துவிட்டு பிறகு உண்ண வேண்டும்.
ஐயமிட்டு உண். யாசிப்பவருக்கு கொடுத்துவிட்டு பிறகு உண்ண வேண்டும்.
ஒப்புரவு ஒழுகு.
உலக நடையை அறிந்து கொண்டு அத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள்ள வேண்டும்.
ஒப்புரவு ஒழுகு. உலக நடையை அறிந்து அத்தோடு பொருந்துமாறு நடக்க வேண்டும்.
ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்துக் கொண்டிருக்க வேண்டும்.
ஓதுவது ஒழியேல். நல்ல நூல்களை எப்பொழுதும் படித்துக் கொண்டிருக்க வேண்டும்.
ஔவியம் பேசேல். ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசக்கூடாது.
அவ்வியம் பேசேல். ஒருவரிடமும் பொறாமை கொண்டு பேசக்கூடாது.
அகஞ் சுருக்கேல். அதிக இலாபத்துக்காக தானியங்களை குறைத்து அளந்து விற்கக்கூடாது.
அகம் சுருக்கேல். அதிக லாபத்திற்காக தானியங்களை குறைத்து விற்க கூடாது.
பாட்டி, எங்களுக்கு நல்ல வழியை காட்டியதற்கு மிக்க நன்றி.
நல்லொழுக்கத்தை மறக்காதீர்கள். கற்றதை வாழ்க்கையில் பின்பற்றுங்கள்.